மதுரை நெல்பேட்டை பகுதியில் வெட்டப்பட்ட ஆடு மாடுகளின் இறைச்சி கழிவுகள் வைகை தென்கரை சாலையோரம் கொட்டப்படுவது அப்பகுதி மக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்போம். ராஜ்குமார், விரிவான தகவல்கள் என்ன?
மதுரை நெல்பேட்டை பகுதியில வைகை ஆற்று கரையோரம் குவிக்கப்பட்டுள்ள இறைச்சி கழிவுகளின் துர்நாற்றத்தால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்து வருகிறார்கள். மதுரை நெல்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள இறைச்சி கடைகள்ல மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி அதிக அளவில் விற்பனை பெற்று நடைபெற்ற நிலையில இங்கு ஆடு, மாடு, கோழிகளுடைய இறைச்சி கழிவுகள் முழுவதுமாக நெல்பேட்டை ஒட்டியுள்ள வைகை ஆற்று கரையோரம் மலை போல குவித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால வைகை ஆற்று கரையோர சாலை முழுவதும் துர்நாற்றம் வீசி வருகிறது. இப்பகுதியில் பொதுமக்கள் அந்த வழியாக செல்ல முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசி வருகிறது. இறைச்சி கழிவுகளில் உள்ள குடல்கள் மொத்தமாகவும் எலும்புகள் உள்ளிட்ட இறைச்சி கழிவுகளில் இருந்து கெட்டு போனது மட்டுமல்லாமல் அந்த வெளியேறிய நீரும் சாலைகள்ல துர்நாற்றத்தோடு ஓடி வருவதால் அந்த பகுதியில் சென்ற வாகன ஓட்டிகளும் மற்றும் அங்கு செல்லக்கூடிய மக்களும் கடந்து அந்த பகுதியை கடந்து செல்ல முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அந்த சாலையில மிகவும் மக்கள் அவதியடைந்து வருகிறார்கள். கடந்த தீபாவளியை ஒட்டி இதே போல துர்நாற்றம் வீசிய நிலையில அப்போதே இருந்த மாநகராட்சி கமிஷனர் உடனடியாக அப்பகுதிக்கு வந்து நேரடியாக ஆய்வு செய்து இதுபோல் துர்நாற்றம் வீசக்கூடிய கடைகளுக்கு தலா 10,000 ரூபாய் வீதம் அபராதம் விதித்து வந்த நிலையில அங்கு சிசிடிவி கேமராவும் மாட்டப்பட்டு இதுபோல் சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு அவர் அறிவுரை கூறியிருந்தார். இருந்த போதிலும் கூட தற்போது இன்று மழை போல் இப்படி துர்நாற்றம் வீசத்துடன் கூடிய கழிவுகளை குவிக்கப்பட்டு வைப்பதால இப்பகுதி மக்கள் மிகவும் அவதியடைந்து வரக்கூடிய ஒரு சூழலை காண முடிகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.